எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ முருங்கைக்காய் சீசனுங்க. எல்லா இடத்துலையுமே முருங்கைக்காய் ஈஸியாக வந்து கிடைக்கும். அதை வச்சு arachuvitta sambar எப்படி பண்ணலாங்கிறத ஈஸியாக காட்டியிருக்காங்க. இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் லைட்டாக சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு. கடலப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கலரி விடுங்க. அந்த ஹீட்லேயே வந்து தேங்காய் துருவல் வந்து வறுபட்டுரும். இதை அப்படியே நம்ம தட்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தாளித்து விட்டுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம் பத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ரெண்டு வரமிளகாய் கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே நாம் கட் பண்ணி வச்சுருக்க முருங்காயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு முருங்காயை வந்து சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ரெண்டு தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு நிமிஷம் முருங்காயும் தக்காளியும் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். காய் நல்லா வேகிறதுக்காக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடும். இது கூடவே நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு கூட வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்ததுமே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட நான் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். முருங்கைக்காய் ஒரு எண்பது பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நாம் நாம் முதல்ல ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி, வெந்தயம், கடலப்பருப்பு இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
மசாலா நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா மசாலா தான் டாமினேஷன் அதிகமாக தெரியும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் ரெண்டு ஆளுக்கு பண்ணுறதுனால. நம்ம ஆல்ரெடி இந்த மசாலாலாம் ரோஸ்ட் பண்ணி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி பருப்பு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இது கூட சீரகம் ஆட் பண்ணி வேக வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கடைசியாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா நமக்கு arachuvitta sambar ready ஆயிடுச்சு. நான் ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கிறேன். இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.